திருநாளை காண வாருங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருஷத்துக்கான ஏரல் சேர்மன் அருணாசல சுவாமி கோவில் தை அமாவாசை திருவிழா அழைப்பிதழ் பற்றி பார்க்க போகிறோம். ஜனவரி முப்பதாம் தேதி சங்குமுக தீர்த்தம் எடுத்து வருதல், முப்பத்தொன்னாம் தேதி ஒன்றாம் திருவிழா காலையில் கொடியேற்றம், அன்றிலிருந்து தை அமாவாசை திருவிழா ஆரம்பிக்குது. ஒவ்வொரு திருநாளும் சுவாமிகள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அவதாரத்தில் சப்பரத்தில் உலா வருவாங்க. முதல் திருநாள் அன்று கேடய சப்பரத்தில் உலா வருவாங்க. ரெண்டாம் திருநாள் காலையிலிருந்து ஒன்பதாம் திருநாள் காலை ஒவ்வொரு நாளும் சேர்ம விநாயகர் சப்பரத்தில் உலா வருவாங்க. ரெண்டாம் திருநாள் இரவு சுவாமிகள் குறிசெல்லும் கூத்தன் அலங்காரத்தில் சப்பரத்தில் உலா வருவாங்க. மூன்றாம் திருநாள் சதாசிவமூர்த்தி அலங்காரத்தில் சப்பரத்தில் உலா வருவாங்க. நான்காம் திருநாள் நடராஜர் அலங்காரத்தில் உலா வருவாங்க. ஐந்தாம் திருநாள் நவநீத கிருஷ்ணன் அலங்காரத்தில் சப்பரத்தில் உலா வருவாங்க. ஐந் ஆறாம் திருநாள் பாலசேர்மன் அலங்காரத்தில் சப்பரத்தில் உலா வருவாங்க. ஏழாம் திருநாள் தவழ்ந்த கிருஷ்ணன் அலங்காரத்தில் உலா வருவாங்க. எட்டாம் திருநாள் இரவு ராஜாங்க அலங்காரத்தில் சுவாமி சப்பரத்தில் உலா வருவாங்க. ஒன்பதாம் திருநாள் இரவு சுவாமி பிச்சாண்டவமூர்த்தி திருக்கோலத்தில் சப்பரத்தில் உலா வருவாங்க. பிப்ரவரி ஒம்பது தை அமாவாசை பத்தாம் திருநாள் அன்று மதியம் ஒரு மணிக்கு உருகுபலகை தரிசனம் நடைபெறும். மாலை ஐந்து மணிக்கு இலாமிச்சவேர் சப்பரத்தில் சேர்மன் அலங்காரத்தில் சுவாமிகள் உலா வருவாங்க. இரவு சிவப்பு சாத்தி சப்பரத்தில் சுவாமிகள் உலா வருவாங்க. பதினொன்றாம் திருநாள் காலையில் சுவாமிகள் வெள்ளை சாத்தி சப்பரத்தில் உலா வருவாங்க. மதியம் சுவாமிகள் பச்சை சாத்தி அலங்காரத்தில் சுவாமிகள் உலா வருவாங்க. இரவு சுவாமிகள் மூலஸ்தானம் சேரும் ஆனந்த காட்சி நடைபெறும். பன்னிரெண்டாம் திருநாள் காலையில் சுவாமிகள் தாமிரபரணி ஆற்றில் நீராடல். மதியம் தாமிரபரணி ஆற்றிலிருந்து வந்தவுடன் கோவிலில் பூஜை நடைபெறும். பிறகு அன்னதானம் நடைபெறும். மதியம் இரண்டு மணிக்கு சுவாமிகள் ஆலிலை சயனம் அலங்காரத்தில் காட்சி தருவாங்க. இதில் பிரிண்டிங் மிஸ்டேக், அது தப்பாக இருக்குது, பார்த்துக்கோங்க. மாலை ஐந்து மணிக்கு சுவாமிக்கு ஊஞ்சலில் தாலாட்டு நடைபெறும். இரவு சுவாமிகள் மங்கள தரிசனம் தந்து திருவிழாவை நிறைவு செய்வார்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் தை அமாவாசை திருவிழா அழைப்பிதழ். தை அமாவாசை திருவிழா அனைவரும் வருக. சேர்மன் அருணாசல சுவாமிகள் அருள் பெறுக.